I love my daddy, my superhero.
ஒரு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க நின்று பாடணும். ஒண்ணு கொன்னு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு.
வணக்கம். நாங்க ஹக்கி சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு திருமண பந்தத்துல இணைகிற உங்களுக்காக உங்கள மிக விருப்பமான பெரிய ஆட்கள் உங்களுக்கான அன்பளிப்பை இன்றைக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இன்றைக்கு உங்கள்கிட்ட கொண்டு அதை கொடுத்து உங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்த சொல்லியிருந்தாங்க. ஸ்பெஷலா அவ பூ போல மென்மையான வாவா, அவைய பூ போல மென்மையா பார்த்து கொள்ளணும்ன்றதுக்காக ஃபர்ஸ்டா உங்களுக்கு ஃப்ளவர் பொக்கே ஒன்று கொடுக்க சொல்லியிருந்தாங்க.
Thank you.
Okay, உங்களுக்கு ஓகே ஓகே உங்களுக்கு பக்கத்துலயும் ஒரு பூ தான் இருக்குது.
நாம பூவா சரி கொடுத்துட. ஓகே,
உங்களுக்கு கிஃப்ட்டும் பூ தான் கிடைச்சிருக்கு. ஓகேன்னா இன்னைக்கு உங்களோட ரெண்டு பேரையும் ஸ்பெஷலான நாள். இந்த நாளை இன்னும் ஸ்பெஷல் ஆக்குறதுக்காக தான் இந்த கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. யாரா இருக்கும்?
ஒரு தரம் யாரும் கொண்டு எங்க இந்த பக்கம் இந்த பக்கம் மாப்பிள்ளை பக்கம்
அப்படி சொல்ல வேணுமா?
அப்படிதான் கண்டுபிடிக்கலாம்.
அப்படி சொன்னா கண்டுபிடிச்சிருவீங்களே.
நாங்கள் ரெண்டு பேருமே இப்போ தான் ஒன்றா இருக்கிறோம். உங்களுக்கு இருந்து கண்டுபிடிக்கிறாங்க.
அதுவும் சரிதானே என்ன? சரி, ஓகே. உங்களோட சைடுனா யார் அனுப்பியிருப்பாங்க?
சரி,
உங்களுக்கு இல்லையா யாரு? என்ன எப்படி சொல்லிட்டீங்க? வீட்டுக்காரர் கோவிக்க போறாங்களே.
அப்படி
சரி, அப்ப நீங்க யாருன்னு யோசிக்கிறீங்க? உங்களோட சைடா அக்கறை சைடா? இவங்களோட சைடா? ஏன் இவங்களோட சைட் ரொம்ப விருப்பமான ஆக்கள், பிடிச்ச ஆக்கள்?
சரி, அவ தான் சொல்லுவோம். அவ தான் அந்த மருந்துக்கிறாங்க. பூ போல மென்மையா இருக்கும் போது அங்கிருந்தா வருது.
நீங்க அந்த பாயிண்ட்ல கண்டுபிடிச்சிட்டீங்க. ஓகே அக்கா, அப்ப அண்ணாவே சொல்லிட்டாரு உங்களோட சைட் தான் வந்திருக்குமேண்டு. அப்ப அண்ணாவே இனி கஷ்டப்படுத்த இல்லாது, இனி நீங்க தான் கதைச்சாகும். யார் உங்களுக்கு இந்த ஸ்பெஷல் கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்க?
வீட்டுக்காரர்.
உங்களோட வீட்டுக்காரரா? இது ரொம்ப தூரமா இருந்து வந்த கிஃப்ட், அதை விட ரொம்ப பெரிய ஆட்கள் அனுப்பியிருக்கிறாங்க. சரி, அப்படியே யோசிச்சு கொண்டே உங்களுக்கு ரொம்ப விருப்பம் சாக்லேட், அதனால ஒரு சாக்லேட் பாஸ்கெட் தந்திருக்கிறாங்க, அதையும் வாங்க. சரி, அண்ணாட கிஃப்ட் அண்ணாடியே கொடுங்க, வச்சிருக்கட்டும். இப்ப வச்சிருக்க கொடுத்தாதான் உங்களையும் பாதுகாப்பா பார்த்து கொள்ளுவேன்.
இதுதான் ஓகே ஓகே சரி. அது ஒன்று வேண்டியிருக்கோம்.
நீங்களா இருக்குமோ?
சரி, எனக்கு என்ன வந்தது?
சரி,
ஒருவேளை இவரா இருக்குமோ?
இல்லை இல்லை
இல்லைங்க, இல்ல
இல்லை இல்லை
இவரா இருக்குமோ?
அவர் அனுப்பியிருப்பாரா? அவர் என்ன, அவர் என்னைய கல்யாண பரபரப்புல இருப்பார், சில என்ன அனுப்பியிருப்பார். வெக்கப்படுறார், அனுப்பியிருக்க மாட்டார் கண்டிப்பா.
அப்ப இவர் தான்.
இல்லை, நான் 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 நான்
அப்ப நீங்க
ரொம்ப தூரமா இருந்து வந்திருக்கு, உங்களை கஷ்டப்படுத்த வேணாம்னு நினைக்கிறேன். ரொம்ப தூரமா இருந்து வந்திருக்கு.
அவரு தூரத்துல என்ன வந்து
முகத்தை மறைச்சு மறைச்சு சொல்ல வேணாம், எனக்கு கேட்கும். மிச்சிட்டு சிலவுல கேட்கலாம். தெரியலையா? என்ன ஒரு கிஃப்ட் இருக்குது, அதை தந்தா உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிடும். என்ன செய்வாங்க? உங்களோட வாயால அவங்க தந்தவங்களை சொன்னா அவங்க தந்தவங்க சந்தோஷப்படுவாங்க. ஏனெண்டா இந்த உங்களோட இந்த தருணத்தை அவங்க ரொம்ப எதிர்பார்த்து ரொம்ப ஆசைப்பட்ட தருணம்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்னதை உங்களுக்கு சொல்லிடுறேன். அவங்க ஆசைப்பட்ட தருணம் உங்கள ரொம்ப விருப்பமாம் அவங்களுக்கு. எனக்கு ஆர்டர் தரும்போது உங்களை பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருந்தாங்க. நீங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கணுமா, உங்களை அவங்க ரொம்ப மிஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப பெரியாக்களை அனுப்பி இருக்கிறபடியா அவங்க தங்களை சொல்ல வேண்டாம், நீங்களாவே தங்களை சொல்லுவீங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
அவங்கள சொல்லலைன்னாலும் வருத்தப்படுவாங்க.
சொல்லலைனாலும் வருத்தப்படுவாங்களா? சரி, அப்ப நீங்க ஷுவரா சொன்னா யாருண்டு? அப்பா அம்மாவா? மாமாவா? மாமாக்கு என்ன பேர்?
தெய்வேந்திரன்
தெய்வேந்திரன். மாமான்னா யாரு? உங்களோட அத்தையோட தம்பி எங்க இருக்கிறார்?
அம்மாண்ட தம்பி.
இத்தாலியிலையா? இது ஃபாரின் ஆர்டர் இல்ல, இங்க இருந்து தான் வந்திருக்கு, ஸ்ரீலங்கா ஆர்டர். ஸ்ரீலங்கால யார் உங்களை இவ்வளவு விருப்பமா இருக்கிறது?
வீடு அக்கா தான்.
உங்களுக்கு சின்ன க்ளூ கொடுக்க சொல்லியிருந்தாங்க, ரொம்ப பெரியவங்க அனுப்பியிருக்கிறாங்க இந்த கிஃப்ட.
அக்கா தான்.
அக்கா தானா? சரி, மற்ற கிஃப்டையும் தாரேன், ஓபன் பண்ணி பாருங்க.
பூவை தந்து கண்டுபிடிக்க தான் நல்லா இருக்கும்.
அதான் சொன்னேன், ரொம்ப பெரியவங்க அனுப்பியிருக்கிறாங்க.
நேரம் நேரம் பெருசாக ரொம்ப பெருசாக வளர்ந்து வளர்ந்தா பார்க்கணும்.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம். வெயிட்.
உங்களை விட அதை பாக்குறதுல மிக்கி தான் ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு. பாருங்க,
அன்பின் விதை இங்கே மரமானதே. கடவுளை பார்த்ததில்லை, இவளது கண்கள் காட்டுதே.
திருப்பி காட்டினா நாங்களும் பார்ப்போம்.
பாசத்தின் முன்பு இன்று உலகின் அறிவுகள் தோற்குதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குவேன்.
யார் இந்த போட்டோல அப்பாவா? மிஸ் பண்றீங்களா அப்பா ரொம்ப? உங்களுக்கு பக்கத்துல தானே இப்ப அப்பாவோட இடத்துல ஒரு ஆள் இருக்கிறாரு. எவ்வளவு காலம் அப்பா உங்களை விட்டுட்டு?
3 வருஷம்.
3 வருஷமா. இன்னைக்கு இந்த ஸ்பெஷலான உங்களோட தருணம், அப்பா அம்மா வந்தாலே இந்த தருணத்தை பிள்ளையோட இந்த திருமண நிகழ்வை ரொம்ப எதிர்பார்த்திருப்பாங்க. உங்களோட அப்பாவால அந்த நிகழ்வை பார்க்க முடியல. உங்களோட அப்பாவோட இடத்துல இருந்து உங்களுக்கு இன்னைக்கு ஸ்பெஷலா 2 பேர் அனுப்பியிருக்கிறாங்க. ரொம்ப பெரியவங்க தான். அப்பாட இடத்தை தாங்க எடுத்துக்கொண்டு இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு யோசிச்சிருக்கிறாங்க. விகாஸ்னி மிதுன் யாரு?
அன்பின் விதை இங்கே மரமானதே. கடவுளை பார்த்ததில்லை, இவளது கண்கள் காட்டுதே. பாசத்தின் முன்பு இன்று உலகின் அறிவுகள் தோற்குதே.
நீங்க அழ சின்ன குழந்தையும் அழுகுது. யார் இவங்க 2 பேரும்?
அக்கா
அக்காட பிள்ளை இல்ல விருப்பமா அவங்கள ரொம்ப அண்டாவில அவ்வளவு நேசம் இருக்கு. நீங்க அழாதீங்க, உங்களை பார்த்து குட்டி 2 அழுகுது. இன்னைக்கு அண்டாவை சந்தோஷப்படுத்த சொல்லித்தானே பிள்ளைகள் கிஃப்ட் தந்திருக்கு. அண்டா அழுது கொண்டிருந்தா சரி, கிட்ட கூப்பிடுங்க 2 பேரையும். அக்காவையும் கூப்பிடுவோமா? கூப்பிடுங்க நீங்க.
அன்பின் விதை இங்கே மரமானதே.
இதெல்லாம் அப்பா அம்மா.
கடவுளை பார்த்ததில்லை, இவளது கண்கள் காட்டுதே.
அப்பா குட்டி தங்கச்சி ஒருக்கா கட்டி அணைக்கலாம்.
பாசத்தின் முன்பு இன்று உலகின் அறிவுகள் தோற்குதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே.
அதான் சரி, விடுங்க, நல்லா.
நீங்க ரொம்ப சந்தோஷமான குடும்பம். இன்னைக்கு அழ வைக்கணுன்றதுங்கிற நோக்கம் இல்ல. இந்த கிஃப்ட் அவங்க தந்ததும் இன்னைக்கு பொண்ணு அழுது மேக்கப் எல்லாம் கலையணும்ன்றது இல்ல. பொண்ணு ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்ன்றதுதான் அக்கா உங்களோட அக்காண்ட ஆசையும் இந்த குட்டீஸ் ரெண்டோட ஆசையும். அண்ணா எப்பவுமே உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பார். உங்களுக்கு ஒரு நல்ல துணையை தேடி தந்திருக்கிறாங்க. நீங்க அப்பா இல்லையென்று மிஸ் பண்ணக்கூடாது. அம்மா உங்களோட குடும்பமும் எப்பவுமே உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. நீங்க இதை போல எப்பவுமே உங்களோட குடும்பத்தோட இணைஞ்சு நிறைய காலம் சந்தோஷமா வாழணுமென்று நாங்களும் ஹகி சர்ப்ரைஸ் சார்பா உங்களுக்கு வாழ்த்துறோம். உங்களுக்காக கடவுள்கிட்டையும் நாங்க வேண்டிக் கொள்றோம். இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்த நினைச்சவங்களுக்காக இந்த தருணத்துல நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
Thank you so much எல்லாரையும்.
எல்லாரும் சரி, ஓகே. அப்பா மேலே இருந்து கண்டிப்பா உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்பாவோட ஆசீர்வாதம் எப்பவுமே உங்கள் எல்லாருக்கும் நிறைவா கிடைக்கும். சந்தோஷம் தானே? ஓகே, அழக்கூடாது, துடையுங்க.